இந்த பாண்டியனோட கடை பக்கத்திலேயே பழனி கடை ஆரம்பிச்சதுக்கு பழனிக்கு எந்த சம்பந்தமே இல்லை அப்படிங்கிறத கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம தன்னோட கடை பக்கத்துல எப்படி தனக்கு போட்டியா பழனி கடை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை வருஷமா கூட இருந்த பழனியை கொஞ்சம் கூட நம்பாம இந்த பாண்டியன் சரவணன் ரெண்டு பேருமே சேர்ந்து பழனி கடையை அடைச்சு உடைச்சது இந்த பாண்டியனோட சுயநலத்தை தான் காட்டுதுன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். பாண்டியனோட கடை பக்கத்துல தனக்கு கடை வச்சு கொடுத்துட்டாங்க. கண்டிப்பா இது ரொம்பவே தப்பான முடிவு. இதை பார்த்தா மச்சான் என்ன நினைப்பாரு, ஊர்க்காரங்களா என்ன நினைப்பாங்க, ரொம்பவே தப்பா பேசுவாங்க. இத்தனை வருஷமா நம்ம மச்சான் கூட தான் இருந்தோம், அவர் கூட இருந்து தொழிலெல்லாம் கத்துக்கிட்டு இப்ப அவருக்கு போட்டி அவரோட கடை பக்கத்துல நம்ம கடை ஆரம்பிச்சோம்னு சொல்ல மாட்டாங்களா? ஊர்க்காரங்களே கண்டிப்பா தப்பா தான் பேசுவாங்க. அப்படி இருக்கிறப்ப மச்சான் மனசு ரொம்ப வேதனைப்படும் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு நீங்க எனக்கு கடை வச்சு கொடுத்ததுல எந்த பிரச்சனையுமே இல்ல, இதே கடை எனக்கு பக்கத்து தெருல கூட தள்ளி வச்சு கொடுங்க, நான் சந்தோஷமா கடையை நடத்துவேன், ஆனா இங்கனக்குள்ள மட்டும் எனக்கு கடை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பழனி அவங்க அண்ணங்க கிட்ட முடிஞ்ச அளவுக்கு கெஞ்சி பாக்குறாரு. நீ சொல்ற மாதிரி எல்லாம் என்னால எதுவுமே பண்ணிட்டு இருக்க முடியாது, ஊர்லயே இந்த இடத்துல அதிகமான கூட்டம் வந்துகிட்டு இருக்கு, இங்கனக்குள்ள கடை வச்சாதான் ஓடும், பாண்டியனோட கடை இருக்குங்கிறதுக்காக உன்னோட கடை இங்கனக்குள்ள வைக்காம இருக்க முடியுமா? அப்படி பார்த்தா இங்க ஊருக்குள்ள எத்தனை மளிகை கடை இருக்கு, பாண்டியனோட கடை பக்கத்துல மட்டும் மளிகை கடை இல்லையா? இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. யாரோட கடையில நல்ல தரமான பொருள் இருக்கோ அந்த கடைக்கு கஸ்டமர் வர போறாங்க, அவ்வளவுதான். நீ கடை வச்சனால பாண்டியன்லாம் சண்டைக்கு வந்தா அது பாண்டியனோட சுயநலமா மட்டும் தான் இருக்கும். என்னோட கடையில எடுபடி வேலை பார்த்துட்டு எனக்கு போட்டி அவன் எப்படி கடை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு காரணத்துக்காக வேணுமா உன் மச்சான் அவங்க கிட்ட சண்டைக்கு வரலாம். மத்தபடி பாண்டியன் உன்னை கேள்வி கேட்கறதுக்கு எந்த உரிமையுமே கிடையாது. அதனால நீ யாரை நினைச்சு கவலைப்படாத, சந்தோஷமா போய் கடை நடத்த பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் சக்திவேல் ரெண்டு பேருமே சேர்ந்து பழனிக்கு ஆறுதல் சொல்லி கடைக்குள்ள அனுப்பிச்சு வைக்கிறாங்க. கடைக்குள்ள நின்னுகிட்டே பழனி வந்துட்டு அவங்க மச்சானை பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்காரு. மச்சான் கண்ணில் மட்டும் இந்த கடை பட்டுச்சுன்னா என்ன ஆக போகுதுன்னு தெரியல. இந்த வீட்டுல இருக்க யாருமே கடை ஓப்பனிங் ஃபங்க்ஷனுக்கு வேற வரல, அவங்க எல்லாம் கடை இங்கனக்குள்ள தான் இருக்குன்னு தெரிஞ்சுன்னா அவங்க என்ன நினைப்பாங்க? வீட்டுல இருக்க எல்லாரையும் கூப்பிடலாமா வேண்டாமா, அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம பழனி ஒரு ஓரமா நின்று யோசிச்சுட்டு இருக்காரு. எப்படியோ தான் ஆசைப்பட்டதை நிறைவேறிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்க பழனி வேதனைப்பட்டு இருந்தாலும் அதெல்லாம் சுத்தமா கண்டுக்காம சோனியா ரொம்ப சந்தோஷமா நின்னுட்டு இருக்காங்க. அப்ப எதிர்ச்சி அந்த வழியா பாண்டியனும் சரவணன் வந்துட்டு இருக்காங்க. அப்ப பாண்டியனோட கடைக்கு வர கஸ்டமர் வந்துட்டு பாண்டியனை பார்த்ததுமே, என்ன பாண்டியா உனக்கு போட்டியாவே இந்த ஊர்ல பெரிய கடை வந்துருச்சு, அது உன் கடை பக்கத்துல இவ்வளவு பெரிய கடை ஆரம்பிச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. இதை கேட்டதுமே பாண்டியன் சரவணன் ரெண்டு பேருமே சாக்காயிடுறாங்க. நமக்கு போட்டி அந்த ஊர்ல கடை ஆரம்பிக்கிறதுக்கு யாருக்கு தைரியம் இருக்கு, அதுவும் நம்ம கடையை விட இவ்வளவு பெரிய மளிகை கடையா இருக்கு, யாரும் அந்த கடையை ஆரம்பிச்சிருப்பா, வா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சரவணன் ரெண்டு பேருமே வேகமா போய் பாக்குறாங்க. அந்த கடையை போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் அது பழனியோட கடைங்கிறதே பாண்டியனுக்கு தெரியுது. அந்த கடையை போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் அது பழனியோட கடைங்கிறதே பாண்டியனுக்கு தெரியுது. கடையை பார்த்ததுமே என்ன இவ்வளவு பெரிய மளிகை கடையா இருக்குன்னு சொல்லிட்டு பாண்டியன் சரவணன் ரெண்டு பேருமே சாக்காயிடுறாங்க. இந்த பழனிக்கு இவ்வளவு தைரியம் இருந்தா என்னோட கடை பக்கத்துல கடையை வச்சிருப்பான், கடை ஆரம்பிக்க போனா சரி ஆரம்பிச்சு கொடுன்னு சொல்லி பார்த்தா இவன் நமக்கு போட்டியாவே வந்துருவான் போல அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் ரொம்பவே கோவத்தோட கடைக்கு வெளியே நின்னுட்டு இருக்காரு. பாண்டியனை பார்த்ததுமே ரொம்பவே சந்தோஷத்தோட பழனி போயிட்டு வாங்க மச்சான் கடைக்குள்ள வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறாரு. எந்த ஒரு பதிலுமே சொல்லாம பழனியை முறைச்சு பார்த்துட்டு பாண்டியன் சரவணன் ரெண்டு பேருமே வேகமா அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. போதாத குறைக்கு பாண்டியனை பார்த்து முத்துவேல் சக்திவேல் சிரிக்கவும் பாண்டியனோட கோவம் ரொம்பவே அதிகமாயிருது. இதனால எதுவுமே பேசாம அங்கிருந்து கோவமா கிளம்பி பாண்டியன் வீட்டுக்கு போயிடுறாரு. நடக்கிறதெல்லாம் பார்த்து பழனி மனசு ரொம்பவே கஷ்டப்பட ஆரம்பிக்குது. ஏற்கனவே மச்சான் வீட்டுல இருந்து யாருமே வரல, அவங்களுக்கு எல்லாம் கடை இங்கனக்குள்ள இருக்குன்னு தெரிஞ்சுனா ரொம்பவே வேதனைப்படுவாங்க. இதுல மச்சான் வேற பாத்துட்டு போயிட்டாரு. இது வரைக்கும் மச்சான் நம்ம கிட்ட கோவமா இருந்தாருன்னா நம்ம மூஞ்சிக்கு முன்னாடியே திட்டிருவாரு. ஆனா இன்னைக்கு அமைதியா போறாருன்னா அவர் மனசு ரொம்பவே காயப்பட்டிருக்கும். அவர் என்ன நினைச்சிட்டு போறாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பழனி ரொம்பவே பதட்டத்தோட நின்னுட்டு இருக்காரு. உடனே முடிவெடுக்கிற பழனி வந்து சோனியா கிட்ட, நீ இங்க இரு சோனியா, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். மச்சான் இவ்வளவு தூரம் வந்துட்டு கடைக்குள்ள வராம போறாருன்னா கண்டிப்பா அவர் மனசுல ஏதோ பட்டிருக்கு, அவர் ஏதோ கோவத்தோட தான் போறாரு, நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பழனி வந்து கடையில இருந்து கிளம்ப போறாரு. இருந்துமே பழனியை போக விடாம சோனியா தடுக்கிறாங்க. அவர் என்ன நினைச்சா உங்களுக்கு என்ன, கடை ஓப்பனிங் ஃபங்க்ஷன் அன்னைக்கு எல்லாருமே வருவாங்க, சொந்தக்காரங்களாம் வரப்ப நீங்க கண்டிப்பா கடையில இருக்கணும், வீட்டுக்கெல்லாம் போக கூடாது, இங்கே நில்லுங்க அப்படின்னு சொல்லி சோனியா சொல்லிட்டு இருக்காங்க. சோனியா பேச்சையுமே மீறி அதெல்லாம் எதையுமே கண்டுக்காம பழனி அவசர அவசரமா பாண்டியனோட வீட்டுக்கு வர்றாரு. இங்க பாண்டியன் வீட்டுக்கு வந்ததும் பார்த்தா கோமதி கூட வீட்டுல இருக்க எல்லாரும் கூட பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காரு. இத்தனை வருஷமா பழனி இந்த வீட்டுக்குள்ள விட்டது நம்ம பண்ண பெரிய தப்பு. அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்னோட கடை பக்கத்துல அவ்வளவு பெரிய கடையை வச்சிருக்கான். அவன் இத்தனை வருஷமா என் கூட இருந்தது என்கிட்ட இருந்து தொழிலை கத்துக்கிறதுக்காக தான். இதெல்லாம் இத்தனை நாளா புரிஞ்சுக்காம நானும் அவனுக்கு அந்த தொழிலை பூரா கத்து கொடுத்துட்டேன். இப்ப தொழிலை பூரா கத்துக்கிட்டு அவங்க அன்னைய பணத்துல இவன் வந்து சொந்தமா கடை வச்சுட்டான். கண்டிப்பா இதெல்லாம் அவங்க அன்னைய போட்டு கொடுத்த பிளானா தான் இருக்கும். உன் தம்பி தான் இதுக்கு உடந்தையா இருக்கான். ஆரம்பத்துல இருந்து உங்க அன்னைக்கு ரெண்டு பேரும் எனக்கு எதிரியா இருந்தாங்க. ஆனா கூடவே இருந்த உன் தம்பி துரோகியா மாறுவான் நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல. இனிமேல் அந்த பழனி வந்தானா வீட்டு பக்கமே விட்டுறாத அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்லிட்டு இருக்காரு. கரெக்டா அந்த டைமுக்கு பழனியுமே வீட்டுக்குள்ள வராரு. வாசலே நின்றா உள்ள வந்துடாதன்னு சொல்லி மிரட்டுற பாண்டியன் வந்துட்டு இனிமேல் உனக்கு இந்த வீட்டுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது, நீ இந்த குடும்பத்துக்கே மிகப்பெரிய துரோகம் பண்ணிட்ட, உனக்கு இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு எந்த தகுதியுமே கிடையாது, சோனியா கூப்பிட்டு இப்பயே இந்த வீட்டை காலி பண்ணி போயிரு, இனிமேல் சொந்த பந்தம் சொல்லி இந்த வீட்டு பக்கமே வந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து பழனி ரொம்ப அசிங்கப்படுத்திட்டு இருக்காரு. சரி மச்சான் தான் அசிங்கப்படுத்துறாரு, அக்கா எதுவும் சொல்ல மாட்டாங்கன்னு பார்த்தா இங்க பாண்டியன் சொல்றதெல்லாம் கேட்டு ரொம்ப கொந்தளிச்சு போன கோமதி வந்துட்டு என்னோட அன்னைக்கு ரெண்டு பேர் தான் என்னை ஏமாத்திட்டாங்க, என்னை கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்கன்னு பார்த்தா கடைசியில நீ என்னை காலை வாரிட்டில, இத்தனை வருஷமா உன்னை நல்லா பாத்துக்கிட்ட இந்த குடும்பத்துக்கு எப்படி உனக்கு துரோகம் பண்ண மனசு வந்துச்சு, இனிமேல் என் மூஞ்சிலே முழிச்சிடாத அப்படின்னு சொல்லி கோமதியுமே திட்டிடுறாங்க. இதனால ரொம்ப வேதனையோட பழனி மறுபடியுமே கடைக்கு கிளம்பி வராரு. இதுக்கு தான் சொன்னேன் எனக்கு கடை வேணாம், அப்படி ஆரம்பிச்சு கொடுக்கறதா இருந்தா வேற எங்கேயாவது வச்சு கொடுங்கன்னு சொன்னேன்ல, இப்ப மச்சான் அக்கா ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை வீட்டை விட்டு விரட்டிட்டாங்க, இனிமேல் அந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பழனி அவங்க அண்ணன் கிட்டே சோனியா கிட்டே நின்று புலம்பிட்டு இருக்காரு. பழனி சொன்னதெல்லாம் கேட்டு இங்க சோனியாக்கு சந்தோஷம் தாங்க முடியல. எப்படி அந்த பாண்டியன் வீட்டுல இருந்து ஒரு வழியா விடுதலை கிடைச்சிருச்சு, இனிமேல் நமக்கு ரூல்ஸ் போறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க, நம்ம நினைச்சபடி நம்ம வாழ்க்கையை நிம்மதியா சந்தோஷமா வாழலாம் அப்படின்னு சொல்லி சோனியா சந்தோஷப்பட்டு இருக்காங்க. இங்கிட்டு முத்துவேல் சக்திவேல் ரெண்டு பேருமே சேர்ந்துக்கிட்டு இப்பயாவது அந்த பாண்டியனோட சுயநலம் உனக்கு புரிஞ்சிருச்சுல, இனிமேல் நீ அந்த வீட்டுக்குலாம் போக வேண்டாம், நம்ம வீட்லயே இருந்துக்கோ, உனக்கும் சொந்தமா கடையும் வச்சு கொடுத்தாச்சு, நம்ம வீட்டுல உனக்கு தான் ரூம் இருக்குல்ல, பேசாம நீ அங்கேயே இருந்துக்கோ, இனிமேல் அங்க போகாத, அந்த பாண்டியன் திட்டு வாங்கிட்டு இதுக்கப்புறம் நீ அந்த வீட்டுல ஏன் இருக்கணும், இனிமேல் நீ நம்ம வீட்டுல இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி இங்க சக்திவேலுமே சொல்லிடுறாரு. பழனிக்கு எல்லாமே நல்லது பண்ற மாதிரி பண்ணிட்டு கடைசியில சக்திவேல் வழக்கம் போல அவரோட வேலையை காட்ட ஆரம்பிக்கிறாரு. இந்த பாண்டியனோட கடைக்கு போற கஸ்டமரை தேடி பிடிச்சு இனிமேல் நீங்க பாண்டியனோட கடையில எந்த ஒரு பொருளும் வாங்க வேண்டாம், எங்க கடையில நிறைய ஆஃபர் போட்டிருக்கோம், அதுவும் பாண்டியன் கடையில ரெகுலர் கஸ்டமரா இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபர்லாம் இருக்கு, எங்க கடையில பாண்டியன் கடையில என்ன விலைக்கு கிடைக்குதோ அதை விட பாதி விலைக்கே நாங்க பொருள்லாம் தரப்போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாண்டியனோட ரெகுலர் கஸ்டமர்லாம் கூப்பிட்டு சக்திவேல் பேசுறாரு. இதெல்லாம் பழனியான எடுத்த முடிவு தான், இந்த பழனி தான் இதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல சொன்னா, இனிமேல் இந்த பழனியோட கடையில எல்லா பொருளும் வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து சொல்லி விட்டுறாரு. இதெல்லாம் கேட்டுட்டு கஸ்டமருமே வந்துட்டு பாண்டியனோட கடைக்கு போய் எங்களோட கணக்கு வழக்கெல்லாம் முடிச்சு கொடுத்துருங்க, இனிமேல் நாங்க பழனியோட கடையில தான் பொருள்லாம் வாங்க போறோம், இந்த பாண்டியனோட கடையில ரெகுலர் கஸ்டமரா இருந்தா இனிமேல் இந்த கடையில பொருள் வாங்காம பழனியோட கடையில பொருள் வாங்கினா இந்த கடையோட பொருளை விட பாதி விலைக்கு அந்த பொருள் தரேன்னு இருக்காங்க, அதனால நாங்களாம் இனிமேல் அந்த பழனியோட கடையில தான் பொருள் வாங்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாண்டியனோட கடைக்கு வந்த கஸ்டமர்ஸ் எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏற்கனவே பழனி மேல பயங்கர கோவத்தோட இருந்த பாண்டியன் வந்துட்டு இப்ப கஸ்டமர்ஸ் எல்லாம் அப்படி சொல்லவும் பாண்டியனோட கோவம் பல மடங்கு அதிகமாயிருது. உங்க மாமே கடை வச்ச முத நாளே என்ன வேலை பண்ண ஆரம்பிச்சிட்டான் பத்தியா, அவனை வீட்டை விட்டு வெளியே அனுப்பவும் உடனே அவனோட புத்தியை காட்ட ஆரம்பிச்சிட்டான். நான் கூட ஒரு கோவத்துல தான் அவனை வீட்டை விட்டு வெளியே அனுப்புனேன், ஆனா இவ்வளவு சுயநலம் பிடிச்சவனா இருப்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. நமக்கு போட்டியா கடை வச்சது மட்டும் இல்லாம இப்ப நம்ம கடைக்கு வர கஸ்டமரை வரவிடாம பண்ணிட்டான். இந்த பழனியோட கடையை நம்ம சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சரவணனை கூப்பிட்டுக்கிட்டு பாண்டியன் வந்து கோவமா பழனியோட கடைக்கு கிளம்பி போறாரு. அங்க போனதுமே பழனி கிட்ட எதுவுமே பேசாம இந்த சரவணன் பாண்டியன் ரெண்டு பேருமே சேர்ந்து கடையில இருக்க பொருள் எல்லாம் எடுத்து போட்டு உடைக்கிறாங்க. நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு பழனி எதுவுமே பேசாம அமைதியா தான் நின்னுட்டு இருக்காரு. இங்க கடையில நடக்கிற பிரச்சனையை பார்த்துட்டு சோனியா வந்து முத்துவேலுக்கு சக்திவேலுக்கு போன் பண்ணி சொல்லிடுறாங்க. கடையில பிரச்சனை நடந்துட்டு இருக்கிறப்ப முத்துவேல் சக்திவேல் ரெண்டு பேருமே கடைக்குமே வந்துடுறாங்க. பாண்டி கிட்ட இருந்து பழனியை காப்பாத்தி பாண்டியனை சரவணனை மிரட்டி அங்க இருந்து அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா பழனியை கூப்பிட்டு பேசுற முத்துவேலு சக்திவேலும், இப்போவாது இந்த பாண்டியனோட புத்தி என்னங்கிறது உனக்கு புரியுதா, நீ சொந்தமா கடை வச்சுட்டு வாழ்க்கையில நீ முன்னேற போற அப்படின்னு தெரியவும் இந்த பாண்டியனுக்குள்ள எவ்வளவு ஒரு சுயநலம் இருந்தா இந்த பாண்டியன் சரவணன் ரெண்டு பேருமே சேர்ந்து உன்னோட கடையை அடிச்சு நொறுக்கி இருப்பாங்க. இதுக்கு மேலே உனக்கு அந்த மச்சான் குடும்பம் வேணுமா, இதுக்கு மேல உனக்கு அந்த அக்கா வீட்டுக்கு போகணுமா, நீயே யோசிச்சு பார்த்து நல்லா முடிவு பண்ணிக்கோ. இதுக்கப்புறமா நீ சொல்லு உனக்கு வேற இடத்துல கடை வேணும்னா நான் வச்சு தரேன். ஆனா இவ்வளவு தூரம் அவமானப்படுத்தினதுக்கு அப்புறம் கண்டிப்பா நீ யார் முன்னாடி ஜெயிக்கிறியோ இல்லையோ இந்த பாண்டியன் கண்ணு முன்னாடி இந்த இடத்துல கடை வச்சு நீ அவனுக்கு போட்டியா வந்து காட்டணும். இதுதான் அந்த குடும்பத்தை நீ கொடுக்கக்கூடிய சரியான தண்டனையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேலு சக்திவேலு சேர்ந்து பழனியை ரொம்பவே ஏமாத்திடுறாங்க. இத்தனை வருஷமா நம்ம கூடயே இருந்துட்டு கடைசியில நம்ம கடை ஆரம்பிக்கவும், இப்ப நம்ம சொந்தமா கடை ஆரம்பிக்கவும் கடைசியில மச்சான் வந்து நம்ம கடையவே அடிச்சு நொறுக்கிட்டாரு. நம்ம அன்னைக்கு சொல்ற மாதிரி இந்த பாண்டியன் சுயநலம் முடிச்சவரா தான் இருப்பார் போல அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பழனியுமே நினைக்க ஆரம்பிச்சிட்டாரு. நடக்கிறதெல்லாம் வச்சு பாக்குறப்ப கண்டிப்பா இதுக்கப்புறம் முத்துவேல் சக்திவேல் சேர்ந்து பழனியை ஏமாத்தி எப்படியா அந்த பாண்டியன் குடும்பத்துக்கு எதிராக திருப்பி ஒண்ணு தான் பாப்பாங்க. இதுக்கப்புறமாவது பழனி வந்துட்டு அவங்க அன்னைக்கு பேச்சை நம்பி அடுத்து பெரிய பிரச்சனை சிக்கிக்காம பழனி எப்படியா தப்பிச்சா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.